எனக்கு ஒன்றும் புரியவில்லை அப்பா எங்களை சுற்றார் உலகத்தை சுற்றுவதாக அர்த்தமா என்று கேட்டான் கணபதி அனைவரும் ஒப்புக்கொண்டனர் சுற்றி வந்து பணத்தை பெற்றுக் கொண்டான் நல்ல நாடகம் பெரியவர்களாக சேர்ந்து நடத்திய நாடகம் அல்லவா மிகவும் அழகாக இருக்கிறது மிக்க மகிழ்ச்சி நான் வருகிறேன் முருகா எங்கே போகிறாய் எங்கோ போகிறேன் என்னை ஏன் தடுக்கிறீர்கள் பலட்டத்தில் தவறான முடிவுக்கு போகாதே தாய் சொல்லை கேள் கேட்க மாட்டேன்